இந்த பக்கம் பார்த்தா,
அதாவது நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 10 மினிட்ஸ் டிராவல் டயத்துல நம்ம ஃபாத்திமா நகர்.
இந்த பக்கம் பார்த்தா,
என்ன பஞ்சப்பூர்ல இருந்து 15 நிமிஷம் டிராவல் பண்ணணும்.
ஓ அப்படியா?
சரி பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா
பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 25 நிமிஷம் தூரத்துல.
அட போங்கப்பா. இப்படிதாங்க நம்ம பஞ்சப்பூர்ல புதுசா ஒரு பஸ் ஸ்டாண்ட் வரப்போகுதுன்னு செய்தி வந்து 5 வருஷம் ஆச்சு. இந்த 5 வருஷமாவே நம்மள மாத்தி மாத்தி சுத்த விட்டுட்டே தான் இருக்காங்க.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இப்பவும் அதே மாதிரி நம்ம சுத்திக்கிட்டே தாங்க இருக்கோம். நீங்க 15 கிலோமீட்டர் போவீங்க, 20 கிலோமீட்டர் போவீங்க, 25 கிலோமீட்டர் போவீங்க. ஆனா எல்லாத்தையும் தாண்டி விலை அப்படியே இருக்கு. அதுதான் ஏன்னு தெரியலங்க. நீங்க உண்மையிலேயே பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலேயே விலை கம்மியா இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப சரியான நேரத்துல தான் வந்திருக்கீங்க, சரியான வீடியோவை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க பேக்ரவுண்ட்ல பார்த்துட்டு இருக்க இடம் தாங்க நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்க லேஅவுட். இந்த லேஅவுட் தான் இப்போதைக்கு திருச்சியிலேயே ரொம்ப பீக்கா இருக்குங்க. ஏன்னா திருச்சியில வரப்போற பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து முதல் 5வது கிலோமீட்டர்ல வர முதல் லேஅவுட் நம்மளோட லேஅவுட் தாங்க. நீங்க மத்த இடம் ஃபுல்லாவே பார்க்கலாம். நீங்க மணிகண்டத்துல இருந்து மணிகண்டத்துக்கு முன்னாடி பஞ்சப்பூர் வரைக்கும் எல்லா இடமும் வாட்டர் பாடிஸா மட்டும்தான் இருக்கும். இல்லைன்னா கமர்ஷியல் இடமா இருக்குங்க. அதுலயும் பாறையெல்லாம் குடஞ்சு கூட ஒருத்தவங்க இடம் போட்டுட்டு இருக்காங்க. அதை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, நான் சொல்ல விரும்பல. ஆனா விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெசிடென்ஸ் ஏரியா நீங்க கன்வெர்ட் பண்ணி வரும்போது மணிகண்டத்துல ப்ராப்பரா நம்ம காந்தி மார்க்கெட் கட்டக்கூடிய லொகேஷன் கிட்ட நீங்க வந்துதாங்க ஆகணும். அந்த இடத்துல வந்து இன்னைக்கு இருக்க மார்க்கெட் வேல்யூவை நீங்க வேணா ஃபீல்டுல வந்து விசாரிச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு ரேட்டு தாறுமாறா ஏறிப்போச்சுங்க. அதுல நாங்க உங்களுக்கு பெஸ்டான பட்ஜெட்ல உங்களோட லேண்டை உங்களுக்கு ஏத்த காஸ்டிங்ல கொடுக்குவோம். லேஅவுட்டை பார்க்கும்போதே இருந்தது தெரிஞ்சிருக்கும், இது ஃபுல்லி டெவலப்டு ஒரு லேஅவுட் தாங்க. எக்ஸ்டர்னலா ஒரு சூப்பரா எக்ஸலண்டான ஒரு ஆர்ச் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கோம். ரோடு எல்லாமே வித்தான ரோடுங்க. 30ல இருந்து 33 ஃபீட் ரோடு, தார் ரோடு தான் பண்ணியிருக்கோம். அது இல்லாம வாட்டர் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். காவேரி வாட்டர் ப்ரொவிஷன் இருக்குங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஸ்டோம் வாட்டர் லைன் டிரைனேஜ் ஃபெசிலிட்டிக்காக நாங்களே எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். சைட்டு ஃபுல்லாவே உங்களுக்கு ஈபிக்கான லைட் போஸ்டிங் கொடுத்துருக்கோம். 3 ஃபேஸ் இபி சப்ளை லைனும் நாங்களே இழுத்து கொடுத்துருக்கோங்க. இதற்கெல்லாம் மேல பிரம்மாண்டமா சில்ட்ரன்ஸ்க்கான பார்க்கு, எட்டு போட்டு நடக்கிறதுக்கு, ஈவினிங் டைம்ல உட்காந்து ஸ்பெண்ட் பண்ண ஒரு பார்ட்டி ஹால், இது எல்லாத்தையுமே உங்களோட லேஅவுட்டுக்குள்ள உங்களுக்கு மட்டுமே சொந்தமா இருக்க மாதிரி அழகா ரெடி பண்ணி கொடுத்துட்டோங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நீங்க லீகல்னு ஒண்ணு போய் சேர்ப்பீங்க. அப்ப நீங்க கேட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு வாங்க. அந்த லீகல்ல பொறுத்த வரைக்கும் நாங்க தாங்க கிங்கு. ஏன்னா எங்க லே அவுட் 100% எல்லாமே கிளியரா இருக்கும். நீங்களே அதை செக் பண்ணிட்டு சொல்லுவீங்க. ஆனா இவ்வளோத்தையும் ரெடி பண்ணி இந்த பட்ஜெட்ல கொடுக்க முடியுமா? நீங்க ஷாக் ஆகிற அளவுக்கு ஒரு பட்ஜெட்டை நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு நீங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு ரேட் என்னன்னு சொல்றேன். சைட்டோட புக்கிங்கை இன்னும் ஒரு வாரத்தை ஸ்டார்ட் பண்ண போறோம். இப்பவே சைட்டை பார்த்துட்டு உங்களுக்கான பிடிச்ச பிளாட்டை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப விட்டுட்டீங்கன்னா இனிமேல் உங்களுக்கு இந்த பட்ஜெட்ல பிளாட்டு பஞ்சப்பூர்ல கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
Thank you.